Thaiveedu ஜனவரி மாத இதழ் 2026. சாகித்ய ரத்னா தெளிவத்தை ஜோசப் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல். எழுதியவர் ஆரோக்கியம் பிரான்சிஸ். வாசிப்பவர் ராஜா புண்ணியராஜ். ஈழத்து இலக்கிய உலகுக்கு தான் சார்ந்த மலையக இலக்கியம் சார்ந்தும் ஈழத்து தமிழ் இலக்கியம் சார்ந்தும் தனது பங்களிப்பை வழங்கி வளம் சேர்த்த அமரர் தெளிவத்தை ஜோசப் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு பதுளை எல்ல குறிஞ்சி பேரவை அமைப்பின் ஏற்பாட்டில் கடந்த 2025 11ஆம் மாதம் 16ஆம் திகதியன்று நடைபெற்றது. குறிஞ்சி பேரவையின் தலைவர் சுப்ராயன் ராஜமாணிக்கம் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வரவேற்புரையை நியூபர்க் தமிழ் மகா வித்தியாலயத்தின் பிரதி அதிபர் கே. இளையராஜா வழங்கினார். வருகை தந்த இலக்கியவாதிகள், கல்வியலாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், நலன் விரும்பிகள் உள்ளிட்ட அனைவரும் தெளிவத்தை ஜோசப் அவர்களின் உருவப்படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பதுளை தெளிவத்தை மண்ணை மலையக இலக்கியத்தின் அடையாளமாக முன்னிறுத்திய தெளிவத்தை ஜோசப் அவர்கள் வாழும்போதே அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்த பெருமை குறிஞ்சி பேரவைக்கு உண்டு. இன்று அவர் மறைந்து மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நடத்தி அவரது நினைவுகளை மீட்டி பார்ப்பதில் தாம் பெருமை கொள்வதாக குறிஞ்சி பேரவையின் தலைவர் ராஜமாணிக்கம் அவர் தமது தலைமையில் உரையிலேயே தெரிவித்தார். தெளிவத்தை ஜோசப் இறுதியாக எழுதி வெளியிட்ட Thaiveedu பதிப்பகத்தின் மாறுதல்கள் எனும் நாவல் மற்றும் அக்கரைப்பற்று பேஜஸ் பதிப்பகம் வெளியிட்ட பாட்டி சொன்ன கதை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எனும் இரு கதை பிரசுரம் என்பன விழா மேடையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டு சிறப்பு பிரதிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. தெளிவத்தை ஜோசப் எனும் நாவலாசிரியர் என்ற தலைப்பில் கொட்டகலை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையின் விரிவுரையாளர் ஆவண்ணா கலையரசு உரையாற்றினார். தெளிவத்தை ஜோசப் எழுதிய நாவல் இலக்கியங்களில் சிறப்புகளை எடுத்து கூறிய அவர் Thaiveedu பதிப்பக வெளியீடான அவரது மாறுதல்கள் எனும் நாவல் குறித்தும் உரையாற்றினார். தெளிவத்தை எனும் சிறுகதை ஆசிரியர் என்ற தலைப்பில் விரிவுரையாளர் ஜே. சத்குருநாதன் உரையாற்றினார். சமூக பொது பிரச்சனைகளை முன்னிறுத்துவதை விட உதிரிகளான தனிப்பட்டவர்களின் வாழ்க்கை சிக்கல்களை அழகியல் உணர்வுடன் புனைவுகளாக்குவதே தெளிவத்தை ஜோசப் அவர்களின் பணியாக இருந்தது.
என்ற விமர்சனத்தை அவர் தனது உரையில் முன்வைத்தார். தெளிவத்தை ஜோசப் எனும் ஆவண காப்பாளரும் ஆய்வாளரும் என்ற தலைப்பில் தெளிவத்தை ஆவண காப்பகத்தின் நிறுவனர் பாக்கியா பதிப்பகத்தின் நிறுவனரான எழுத்தாளர் மல்லியப்பு சந்தி திலகர் சிறப்புரையாற்றினார். தமது புனைவு எழுத்துக்களால் தெளிவத்தை ஜோசப் புகழ் பெற்றவராக அறியப்பட்டாலும் அவரது மலையக கதைகள், நாவல்கள் குறித்த வரலாற்றாய்வு மற்றும் மலையக சிறுகதைகள், உழைக்க பிறந்தவர்கள் முதலான தொகுப்புகளும் மலையக இலக்கியம் சார்ந்த ஆய்வு முயற்சிகளில் வரலாற்று சாதனையாகும். தெளிவத்தையின் இந்த முயற்சிகள் நிகழாது போயின் பல எழுத்தாளர்களின் பெயர்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டதாக இருக்கும். அதேபோல 20ஆம் நூற்றாண்டின் ஈழத்து இதழியலும் இலக்கியமும் எனும் இதழியல் வரலாறு குறித்த தொடர் ஆய்வு கட்டுரை ஈழத்து இலக்கிய உலகுக்கு அவர் வழங்கிய அருங்கொடையாகும். இந்த ஆய்வுகளை செய்வதற்கு தெளிவத்தை ஜோசப் அவர்களின் ஆவண சேகரிப்பு எனும் அர்ப்பணிப்பு மிக்க பணியே கை கொடுத்தது. இன்று இணைய வழியாக இயங்கும் நூலகத்துக்கு ஆதாரமாக அமைந்தவை அவரது ஆவண சேகரிப்பே ஆகும். எனவேதான் மலையக மக்கள் இலக்கியம் குறித்து ஆவண காப்பக ஆய்வு இலக்கிய முயற்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் தெளிவத்தை ஜோசப் நினைவாக ஆண்டுதோறும் விருதுகளை வழங்கி வருவதாகவும், அந்த வகையில் 2023ஆம் ஆண்டு கூடலூர் மூசி கந்தையா அவர்களுக்கும், 2024ஆம் ஆண்டு வட்டகுடை சுப்பையா ராஜசேகரன் அவர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டதோடு 2025ஆம் ஆண்டு தெளிவத்தை நினைவு விருது ஆவண காப்பாளர் பத்தனையைச் சேர்ந்த TS David அவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. மலையகத்துக்கு என பொதுவான ஆவண காப்பகமோ அருங்காட்சியகமோ இல்லாத நிலையில் தனிப்பட்டவர்களின் இந்த முயற்சியை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இத்தகைய விருது வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது எனவும் அவர் தெரிவித்தார். ஆவண காப்பாளர் TS David 2005ஆம் ஆண்டுக்கான தெளிவத்தை நினைவாக வழங்கப்பட்டுள்ள ஆவண காப்பாளர் விருதுக்குரியவரான TS David Pattanai தங்கப்பூ தோட்டத்தை பிறப்பிடமாக கொண்டவர். தலவாக்கலை பத்ரிசியர் கல்லூரியில் கல்வி கற்ற இவர் சிறு வயது முதல் வாசிப்பில் அதிக ஆர்வம் காட்டி வந்துள்ளார். மலையக தியாகி சிவனு லட்சுமணன் காணி உரிமை போராட்டத்தில் உயிர் நீத்தவர். இந்த உரிமை போராட்டத்தை நேரில் கண்ட சாட்சிகளில் ஒருவராக விளங்கிய TS David மாணவ பருவ காலத்தில் அது சார்ந்த ஆவணங்களை சேகரிக்க தொடங்கியுள்ளார். அந்த ஆர்வம் காலப்போக்கில் வீட்டிலேயே ஒரு நூலகத்தை உருவாக்கும் எண்ணத்தை தோற்றுவித்துள்ளது.
தந்தையார் தோட்ட உத்தியோகஸ்தர். தோட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட சிறு வீட்டிலேயே இவரது ஆவண சேகரிப்பு ஆரம்பமானது. காலப்போக்கில் பத்தனை பகுதியில் அவரது சொந்த வீட்டில் அமையப்பெற்ற ஆவண சேகரிப்பு பல ஆய்வாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் பயனுடையதாக அமைந்தது. பின்னாளில் மலையக அரசியல் கட்சியின் செயற்பாட்டாளராக மாறிய பின்னர் இவரது ஆவண சேகரிப்புகள் மலையக அரசியல் பரப்புக்கு பெரிதும் உதவியுள்ளது. அதே நேரம் அந்த அரசியல் கட்சியின் தலைவர்கள் உள்ளிட்ட உயர்பீட உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது தானும் சிறை செல்ல நேரும். எனவே தனது சேகரிப்பில் உள்ள ஆவணங்கள் பாதிப்புக்கு உள்ளாகலாம் எனும் அச்சத்தில் தனது ஆவண சேகரிப்புகளை நண்பர் ஒருவரின் வீட்டுக்கு மாற்றல் செய்ய அவை பாதுகாப்பற்ற முறையில் அழிந்து போயுள்ளன. எனினும் தனது விடாமுயற்சியினால் தொடர்ந்தும் ஆவண சேகரிப்பிலும் அதனை பலருக்கும் பயனுடைய வகையில் வழங்கி வருவதிலும் TS David தொடர்ந்து இயங்கி வருகின்றார். இன்றும் அவரது ஆவண சேகரிப்பானது பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் சுயாதீன ஆய்வாளர்களுக்கும் பெரிதும் பயன்படுகின்றது. அரசாங்க பாடசாலையில் வரலாறு பாடத்தை கற்பிக்கும் ஆசிரியராக பணிபுரிந்த TS David தற்பொழுது ஓய்வு பெற்ற நிலையில் முழுநேர ஆவண காப்பாளராக இயங்கி வருகின்றார். ஆவண சேகரிப்பு பணியை பாராட்டி கௌரவிக்கும் மேற்படி குறிஞ்சி பேரவையினது நிகழ்வில் நல்லாசிரியர் பணிக்காக ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி அகிலாண்டேஸ்வரியும் வாழ்நாள் இலக்கிய பங்களிப்புக்கான கவிஞர் ராதா மணாளனும் கௌரவிக்கப்பட்டனர். மேற்படி நிகழ்வுகளை ஆசிரிய ஆலோசகர் என். மனோகரன் தொகுத்தளிக்க ஆசிரியர் புண்ணியராஜ் நன்றி உரை வழங்கினார். கவிஞர் ராதா மணாளன் கவி வாழ்த்து வழங்கினார். நியூபர்க் தமிழ் மகா வித்தியாலயத்தின் மாணவர்களின் கண்கவர் நடனங்கள் சபையோரை மிகவும் ஆகர்ஷிப்பதாக அமைந்ததுடன் தெளிவத்தை ஜோசப் அவர்களை நிறைவாக மனதில் கொண்ட நினைவேந்தலாக அமைந்த நிகழ்வாக இது இனிதே அமைந்தது.